கல் தோன்றி மண் தோன்றா காலத்தின் முன் தோன்றியது தமிழ்மொழி. அம்மொழியின் உரிமையாளர்கள் தமிழர்கள். தமிழர்கள் எதை செஞ்சாலுமே அதில் ஒரு அர்த்தம் இருக்கும். ஏன் தமிழர்கள் வைக்கக்கூடிய பேருக்கு கூட ஒரு அர்த்தம் இருக்கும். இந்த மாதிரி நம் முன்னோர்கள், நம் தமிழர்கள், நம் இந்தியர்கள் செஞ்ச பல விஷயங்கள், அர்த்தமுள்ள விஷயங்களை நம்ம ரசிக்க போகிறோம். பயணத்துக்கு தயாராகுங்க. ஒரு அற்புதமான ஒரு பயணம். வரலாற்றை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம், அதில் சொல்ல வரும் கருத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். பயணத்துக்கு தயாரா? அதாவது இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் இடத்த பார்த்தாலே எங்கே இருக்கோம்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆவலாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. நம்ம இருக்கிற இடம் திருநீர்மலை. ஆமாம், இன்றைக்கி நம்ம திருநீர்மலையில் தான் இருக்கோம். ஆனால் இந்த திருநீர்மலையோட ஸ்பெஷாலிட்டி, அதாவது நம்ம சொன்னோம்ல ஒரு விஷயம் இருக்கும் நம்ம தமிழர்கள் எது செஞ்சாலுமே, அது போல தான் இந்த கோயில் வந்து சென்னையிலேயே இருக்குது. ஆனால் இது ஒரு பெருமாள் கோயில். இந்த பெருமாள் கோயிலில் சென்னையில் இருந்துக்கிட்டே உங்களால் வந்து சோளிங்கர், காஞ்சிபுரம், ஸ்ரீரங்கம் இது எல்லா இடத்துக்கும் அப்படியே போயிட்டு வரலாம். எப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாம், இந்த கோயில் வந்து ஒரு நான் மூன்று மூன்று கோயில்களை ஒன்றிணைச்ச கோயில்னு சொல்லுவேன். ஏன்னா இதே இந்த கோயிலில் ஸ்ரீரங்க பெருமாள் இருக்கார், காஞ்சிபுர உலகளந்த பெருமாள் இருக்கார், அது மட்டும் இல்லை சோளிங்கரில் இருக்கக்கூடிய நம்மளோட நரசிம்மர் இருக்கார். ஆனால் இந்த நரசிம்மர் கிட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சாந்த முகம் உள்ள ஒரு நரசிம்மர். எப்பயுமே நரசிம்மர் வந்து நம்ம கோபமாக தான் பார்த்துருப்போம். ஆனால் இங்கே வந்து ஒரு சாந்தமுள்ள ஒரு சாந்தமான நரசிம்மரை பார்க்கறது வந்து ஒரு புதுமையாக இருக்குது. இங்கே ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. என்னென்னா, பன்னெண்டு மணிக்கு கோயில் வந்து மூடிடுறாங்க. ஸோ நான் வந்து இப்போ ஏன் மேலே வந்து வீடியோ இப்படி எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நான் இப்போ வந்திருக்கிற நேரம் எனக்கு ஏற்கனவே டைம் ஆயிடுச்சு. இப்போ வந்து கோயில் வந்து மூடிடுவாங்க. ஸோ நான் சாமியை அவசர அவசரமாக தரிசிக்கணும் அப்படின்றதுக்காக வீடியோவே எடுக்காமல் மேலே வந்துட்டேன். எனக்கு வந்து இப்போது வந்ததில் ஒரு சின்ன வருத்தம் என்னென்னா, பொறுமையாக வந்து தரிசிக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ அந்த மாதிரி தான் இருந்தது. நான் ஒன்றும் வேகமாக அவ்வளோ லஸ் டைமில் வரல, பட் சீக்கிரமாக வந்துட்டேன். அதனால் என்னால் கீழேருந்து வீடியோ எடுத்துகிட்டு வர முடியல. நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு ஒன்பது மணி அளவில் வரலாம் இந்த இடத்துக்கு. ஏன்னா இது ஒரு மலை கோயில். இந்த மலை கோயில் வந்து ஒரு நல்ல ஃபீல் தருது. இப்போ உதாரணத்துக்கு நான் வந்திருக்கிற நேரம் வந்து பன்னெண்டு மணி கிட்ட. ஸோ இந்த நேரத்தில் வெயில் வந்து செம்மையாக அடிக்குது. ஸோ இந்த வெயிலில் வந்து உங்களால் நிற்க முடியாது. அது மட்டும் இல்லை, இது வந்து ஒரு அவ்வளோ நல்ல ஃபீல் வந்து தரல. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த இந்த இடம் இருக்குல்ல, அதுதான் நம்ம வந்து கீழேருந்து பார்க்க வேண்டிய ஒரு இடம். இது வந்து நம்ம கோயிலோட கோபுரம், விமானம் அங்கே தெரியுது. அப்புறம் அந்த இடத்துல ஒரு மஞ்சள் கலரில் ஒன்று தெரியுது இல்லையா, அதுதான் அந்த கோயிலுடைய தேர். இந்த கோயிலுடைய தேர். அதுக்கு பக்கத்தில் அதோட தெப்ப குளமும் பார்த்தோம். இது வந்து பாருங்களேன், எவ்வளோ ஒரு அருமையான ஒரு கலை சிற்பங்கள்லாம் இங்கே நிறைய இருக்குது. ஆனால் என்ன அப்படின்னா, கொஞ்சம் பழமையான கோயில், கொஞ்சம் இல்லை, சுமார் இரண்டாயிரம் வருடம். எவ்வளோ? இரண்டாயிரம் வருடம் பழமையான ஒரு கோயில். ஆனால் இதில் வந்து நிறையா பண்ணியிருக்காங்க. பட் குப்பைகள் அங்கங்கே அங்கேயும் இங்கேயுமா இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா பராமரிக்கலாம். இன்னும் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஷெட்டெல்லாம் மேலே போட்டிருக்கேன்ல, இந்த ஷெட்டெல்லாம் வந்து போன வருஷம்லாம் இல்லை, இந்த வருஷம்தான் போட்டிருக்காங்க. நீங்கள் வரணும்னா ஒரு ஒன்பது மணி அளவில் இங்கே வரலாம். ஒரு சுத்தமான காற்று சுவாசித்தது போலவும் இருக்கும். கடவுளை பொறுமையாக நின்று தரிசிக்கலாம். ஸ்ரீரங்க பெருமாள், அதாவது நம்ம ஸ்ரீரங்கத்துக்கு போய் தான் பெருமாளை பார்க்கணும் அப்படின்ட்டு இல்லை, நம்ம சென்னையில் இருந்துக்கிட்டே ஸ்ரீரங்க பெருமாளை பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த கோயிலுக்கு இன்னொரு சிறப்பு இருக்குது. என்ன அப்படின்னா, அறுபத்தி ஓராவது திவ்யஸ்தலம் இந்த கோயில். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் மெயின் ப்ரையாரிட்டி கீழே வந்து அதிகபட்ச ஒரு விஷயம் என்னன்னா மூலிகைகள். இதோ பாருங்க, இங்கே பாருங்க எவ்வளோ மூலிகைகள் இருக்குன்று. இதெல்லாம் நீங்கள் வந்து கூகுள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா என்ன மூலிகை அதெல்லாம் வந்து தெரியும். நான் பண்ணி பார்த்தேன், நிறைய மூலிகைகளோட பேர்கள் அதெல்லாம் வந்தது. ஸோ இதை பாருங்கள், இந்த இடம்லாம் பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் அங்கேயும் இங்கேயுமா வந்து குப்பைகள் போட்டிருக்காங்க. அதை பாருங்கள், இது இது வந்து ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. நம்மளே வரோம், நம்மளே வந்து குப்பையை போடுறோம். இது வந்து என்னன்னு தெரியல. இங்கே பாருங்கள், நிறைய போர்டு வந்து வச்சுருக்காங்க அங்கேயும் இங்கேயுமா. ஆனால் இந்த கோயிலோட மெயின் ப்ரையாரிட்டி வந்து ராமர், ஸ்ரீ ராமருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட ராமாயணம் எழுதினார்ல வால்மீகி முனிவர், அவர் வந்து இந்த கோயிலில் வந்து ஒரு தவம் பண்ணியிருக்காரு. எதுக்குன்னா ராமரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ராமர் வந்து காட்சி தந்ததும் நீங்கள் வந்து பெருமாள் காட்சி தந்திருக்காரு, நீங்கள் ராமர் உருவமாக இங்கே இருக்கிற எல்லா மக்களுக்கும் காட்சி தரணும் அப்படின்னு வால்மீகி வேண்டியிருக்காரு. அதை ப அதை ஏற்றுக்கிட்டு பெருமாள் இங்கே வந்து ஒரு அமைஞ்சிருக்காரு. அதை வந்து நம்ம இன்றைக்கும் வந்து பார்த்துட்டு போகலாம். கீழே இருக்குது திருநீர்மலை, கீழே இருக்கிற தேவஸ்தானத்தில் இருக்குது. இதுக்கு எதுக்கு திருநீர்மலை அப்படின்னு பேர் வந்ததுன்னா, இதை சுற்றி ஆறு இருக்குமா, அது அதாவது ஆறுனா நீர் இருக்குமா, அதனால் இந்த இடத்துக்கு பேர் திருநீர்மலை. நான் வந்து வீடியோவோட முதல் ஆரம்பத்திலேயே சொல்லியிருக்கேன், தமிழர்கள் எது ஒரு பேர் வைக்கிறதா இருந்தால் கூட அதை வந்து ஒரு யோசிச்சு தான் வைப்பாங்கன்னு. ஸோ நான் பார்த்த வரைக்கும் இந்த மலை ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சதுனாலே தண்ணி நிற்கிற மாதிரியான ஒரு இடமா இருக்குது. இது வந்து ஒரு ஆஞ்சநேயர் சந்நிதி, மிகவும் ஒரு அருமையான ஒரு சந்நிதியாக இருக்குது. இங்கே பாருங்கள், இடமே வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஆனால் அங்கங்கே குப்பைகள் இருக்குது பாருங்கள். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். நம்மளோட ஆஞ்சநேயர். அதாவது நான் வந்து முதல்ல நீங்கள் கோயில் ஏறும்போது ஆஞ்சநேயரை வந்து தரிசிச்சுட்டு அவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு அப்புறமா தான் மலை ஏற ஆரம்பிக்கணும். அதுக்கு தான் இங்கேயே வந்து ஆஞ்சநேயர் சந்நிதி வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து வரணும்னா குரோம்பேட் வழியாக வரலாம். அந்த குரோம்பேட் வழியாக வர்றதுக்கு வந்து ஃபிஃப்டி ஃபைவ் ஏ அப்படின்னு நினைக்கிறேன் பஸ்ஸு. அந்த பஸ்ஸில் வந்து வந்தீங்கன்னா வந்து இந்த கோயில் வாசல்லையும் வந்து நிற்கிது. அண்ட் இங்கே பாருங்கள், அன்னதானம் கூட போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து கீழே இருக்கிறது. ஸோ எனக்கு நேரம் ஆயிடுச்சு, அதனால் நான் சீக்கிரமாக போகிறேன், சாமியை தரிசிக்கணும். இங்கே ஒரு ஆஞ்சநேயர் சன்னதி ஒன்று இருக்குது. இந்த கோயிலை பொறுத்தவரையிலும் ஒரு உலகளந்த பெருமாள் இருக்கார் இல்லையா, அவர் இருக்கார். அப்புறம் நீலகண்ட பெருமாள் அவரும் இருக்கார். அப்புறம் ஸ்ரீரங்க பெருமாள், ஸ்ரீராமர், இப்படின்னு பல பேர் இந்த பல பெருமாள்களை இந்த கோயில் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த கோயிலை பொறுத்த வரையிலுமே இந்த திருநீர்மலை இந்த கோயிலை பொறுத்த வரையிலுமே நாலு நாலு கோ நாலு கோலத்தில் வந்து பெருமாள் இருக்கிறார். என்னென்ன கோலம்னு கேட்குறீங்களா? நின்ற கோலம், நின்றான், இருந்தான், கிடந்தான், நடந்தான், இப்படின்னு நாலு கோலங்களில் பெருமாள் இங்கே காட்சி தருகிறார். அப்படிப்பட்ட ஒரு திருஸ்தலம் இந்த அறுபத்தி ஓராவது திவ்ய ஸ்தலம் நீ நீலகண்ட பெருமாள் இருக்கக்கூடிய ஸ்தலம், நீர் வண்ண பெருமாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவர் இருக்கக்கூடிய ஸ்தலம் இந்த திருநீர்மலை. கண்டிப்பாக எல்லாரும் வந்து பார்க்க வேண்டிய இடம். சென்னைக்கு அருகிலேயே இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு கோயில். தமிழனும் தமிழின் பெருமையும் என்றென்றும் வாழும். இரண்டாயிரம் பழமையான இந்த கோயிலை பார்த்து தரிசிச்சுட்டு வந்ததில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த சந்தோஷத்தை நீங்களும் பெறுங்க. அனைவருக்கும் இனிய ஆங்கிலேய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் ஒரு நல்ல வருடமாக உங்களுக்கு அமையறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த கோயில் பாருங்கள், எவ்வளோ ஒரு அருமையான ஒரு கோயில். இப்போ பாருங்கள், நான் உள்ளே போனோடனே அந்த கோயிலுடைய வரைபடங்கள், அதாவது ஒரு ஒரு பொம்மை வடையில் பொம்மை வடிவிலான ஒரு வரைபடம் இருக்குது. நான் அதை காட்டுறேன் உங்களுக்கு. இது இப்போ போனது கிடையாது. இப்போ நான் முன்னாடி போயிட்டு இருந்தபோது நான் எடுத்த படம் இது. இங்கே பாருங்கள், இறைவர் இறைவன் இருக்கிறார். அது சரியாக கண்ணுக்கு தெரியல. ரைட், இங்கே பாருங்கள், இது இதுதான் நான் சொன்ன அந்த படம். அருமையாக இருக்குது. இந்த வரைபடத்தை பாருங்கள். அனைவருக்கும் இனிய ஆங்கிலேய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.